பரிதாபங்கள் சேனலை நான் வன்மையா கண்டிக்கிறேன். காரணம், எல்லா எபிசோட்லயும் பெண்கள் இப்படிதான் இருப்பாங்க. மருமக கேரக்டர்ல கோவப்படுவாங்க, மக கேரக்டர்ல ரொம்ப அடாப்டா இருப்பாங்க, சண்டை போடுவாங்க, அவங்க இஷ்டத்துக்கு இருப்பாங்க, லேட்டா தான் சமைப்பாங்க, அவங்களுக்கு பிடிச்ச மாதிரி தான் சாப்பிடணும். அந்த மாதிரி பெண்களை வந்து ரொம்ப தவறா சித்தீகரி. ஒரு டைம் 2 டைம் பாக்குறோம்னா அது காமெடி. ரெகுலரா நீங்க அதே மாதிரி கண்டென்ட் அதே மாதிரி நீங்க போடும்போது அது ரொம்ப தப்பா இருக்கு. ஏன்னா இப்போ உங்க வீட்லயும் உங்க அம்மா, மனைவி, குழந்தைங்க எல்லாம் நல்லவங்களா தான் இருப்பாங்க இல்லையா? அப்படி இருக்கும்போது நம்ம உயரத்துக்கு வரணும்னா ஒரு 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 விஷயத்தை எடுக்கிறவங்க போது அந்த ஒரு விஷயம் எடுக்கிறதுனால அது மத்தவங்களை எந்த அளவுக்கு காயப்படுத்துதுன்னு யோசிச்சு நம்ம அதை எடுக்கணும் இல்லைங்களா? அஸ் அ விமனா நான் கெஞ்சி கேட்டுக்கிறேன், பெண்களை ரொம்ப தப்பா சித்தீகரிக்கிற மாதிரி கண்டென்ட் போடாதீங்க. அதனால ஆண்கள் நிறைய பாதிக்கப்படுறாங்க. என்னன்னா, ஐயோ பொம்பளைங்கன்னா இப்படிதான் இருப்பாங்களோ, கல்யாணமே பண்ண வேணாம்டா மச்சான், நம்ம ஆம்பளைக்கு ஆம்பளையா ஓரின சேர்க்கையிலே இருந்துக்கலாம், அப்படியெல்லாம் முடிவு எடுக்கிறாங்க. புரியுதா உங்களுக்கு? அதனாலதான் நான் இந்த விஷயத்த சொல்றேன். கோபி சுதாகர், நான் என்ன பேர் சொல்றேன்னு நினைக்காதீங்க. உங்களுக்கு எனக்கு ஈக்குவல் ஏஜா தான் இருக்கும். அதனால நான் ரெஸ்பான்ஸா தான் பேசுறேன், பட் நேம் சொல்லி பேசுறேன். நெக்ஸ்ட் வந்து பெண்களை எனக்கு ஏன் பிடிக்கும் அப்படின்னா, வலின்னு தெரிஞ்சும் குழந்தை பெத்துக்க ஆசைப்படுவாங்க. எல்லாத்தையும் விட்டுட்டு போறோம் ஹஸ்பண்ட் வீட்டுக்குன்னு தெரிஞ்சும் அந்த கல்யாணம் பண்ணிக்கணும்னு ஆசைப்படுவாங்க. இப்போ நான் சேனல் வச்சிருக்கேன், நான் சரிசமமா தான் பேசுறேன். ஆண்களுக்கான நிறைய வீடியோஸும் இருக்கு, பெண்களுக்கான வீடியோஸும் இருக்கு. பெண்களுக்காக மட்டும் நான் வீடியோ போட்டதில்ல. ஒரு சிலர் கண்ணில் டபுள் மீனிங் வீடியோ தான் கிடைக்கும், நீ இதே தான் போடுவியான்னு கேட்பாங்க. பெண்களுக்கு போற வீடியோ மட்டும் தான் கிடைக்கும், நீ பெண்களுக்காக தான் பேசுவியான்னு கேட்பாங்க. ஆண்களுக்காக வீடியோ போட்டதை பார்த்தா நீ ஆண்களுக்காக தான் பேசுவியா. பல பேர் பல ரகம், அதை நம்ம யோசிக்க வேண்டாம். ஆனா என்னோட மனசாட்சிக்கு ரெண்டு பேருக்கும் ஈக்குவலா தான் வீடியோ போடுறேன். இங்க நிறைய பேரு அவங்க ஒரு உயரத்துக்கு போறதுக்கு ஒரு பெண்ணுங்கிற விஷயம் தேவைப்படுது, அதை மறந்துடுறாங்க. ஒரு பெண் குரல் மாதிரி பேசணும், ஒரு பெண் மாதிரி ஆடை அணியணும், வடிவம் இருக்கணும், ஒரு பெண்ணோட கேரக்டர் வேணும், ஒரு பெண்ணை பத்தி பேசினா நம்ம ரீச் ஆகலாம். சோ நிறைய பேர் இங்க உயரத்துக்கு வந்து இந்த சோசியல் மீடியால வந்திருக்காங்கன்னா அது பெண் மாதிரி வேடம் அணியிறது, கேரக்டர் எடுக்கிறது, முக்கா வயசு அந்த மாதிரி ஆண்கள் பண்றதுனாலதான் இங்க பெரிய பெரிய யூடியூபரா, இன்ஸ்டாகிராம் இன்ஃபுளுசரா, ஃபேஸ்புக்ல அந்த மாதிரி எல்லாம் இருக்காங்க. நம்ம ஒரு பெண்ணை வச்சுதான் நம்ம வந்து இந்த அளவுக்கு இவ்வளவு உயரத்துக்கு வந்திருக்கோம் ஏதோ ஒரு வகையிலன்னு மதிக்காம அந்த பெண்ணை பத்தியே நீங்க தப்பா கார்னர் பண்ணி வீடியோ போடுறது ரொம்ப கஷ்டமா இருக்கு. ப்ளீஸ் கொஞ்சம் மாத்திக்கோங்க, சரிங்களா? பெண்ணுகிட்ட நிறைய நல்ல விஷயம் இருக்கு. எங்கேயோ ஏதோ ஒரு பொண்ணு கோவப்படுற கேரக்டர், அடிக்கிற கேரக்டர், குறும்புறுத்துற கேரக்டர், அவசர முடிவு எடுக்கிற கேரக்டர், அந்த மாதிரி இருப்பாங்க தான். அதுக்குன்னு எல்லா பெண்களும் அப்படி இல்ல. அதனால அப்படி தப்பா சித்தீகரிக்காதீங்க கோபி சுதாகர். Thank you. தப்பா இருந்தா சாரி.